முந்தின மனுஷன் இருக்கிறான் பாருங்க, ஆதாம், அவன் மண்ணுல வந்தவன். பிந்தின ஆதாம் யாருங்க? இயேசு கிறிஸ்து. அவர் உயிர்ப்பிக்கிற ஆவியானவர். ஏன் அவரை ஆதாம் என்று சொல்கிறோம்? முந்தின ஆதாம், பிந்தின ஆதாம். இயேசு கிறிஸ்துக்கு பிந்தின ஆதாம் என்று ஒரு பெயர் உண்டு. ஏனென்றால் அவர் மனிதனாக வந்தார். அப்ப மனிதனாக வந்த தேவன், அவருடைய சரீரம் மறுரூபமாக்கப்பட்டது, அவருடைய சரீரம் உயிர்த்தெழுதப்பட்டது, தேவ ராஜ்யத்துக்குரியதாக மாறியது. அதே போல தேவ ஜனங்கள் அவரை போல ஒரு ரூபத்தை கர்த்தர் கொடுக்க வல்லவராயிருக்கிறார். ஹல்லேலூயா. ஏன் தேவ ஜனங்கள் வெண் வஸ்திரத்தை அணிந்து கொண்டிருக்கிறார்கள்? ஏங்க நல்ல கலர் ட்ரெஸ் போட்டுட்டு நம்ம பேசலாம் இல்லைங்களா? பேசலாம், ஒன்றும் தப்பு இல்லைங்க. ஆனா ஏன் ஒரு வெண் வஸ்திரம் கொடுக்கப்படுகிறது? ஆவியான தேவனுக்கு உருவம் இல்லையே, அவருக்கு ஒரு நிறங்கள் இல்லையே. என் தேவன் சூரியனை போல் பிரகாசம் உள்ளவர் அல்லவா? வேதம் சொல்லுகிறது வெளிப்படுத்தின விசேஷத்தில் ஒரு ஸ்திரீ சூரியனை அணிந்து கொண்டிருந்தாள் அப்படின்ற வெளிச்சத்தை அணிந்து கொண்டிருந்தாள். வெள் வெள் அங்கே தரிப்பவர்கள் என்றால் என்ன? அவர்கள் வெளிச்சத்துக்குரியவர்கள், நாம் எல்லாம் பகலுக்குரியவர்கள் என்பதை நாங்கள் சாட்சியாக வெளிப்படுத்துகிறோம். ஆதலால் வெண் வஸ்திரத்தை தரித்துக் கொள்கிற ஒவ்வொரு பிள்ளைகளும் என்ன சாட்சியிடுகிறார்கள்? நான் தேவனுக்குரியவர்கள் மாத்திரமல்ல, தேவனுடைய சாயலை அடைவேன், அந்த மகிமையின் வாழ்க்கைக்குள் நான் பிரவேசிப்பேன். ஒரு சில நேரத்தில் நான் சொல்லுவேன், செத்த பிறகு யார் பார்க்க போறா? நான் பரலோகத்துக்கு போனேனா நரகத்துக்கு போனேனா? எனக்கு அடிக்கடி சிந்தனை வரும். ஆனால் நீங்க பரலோகத்துக்கு தான் போறீங்க அப்படின்னு உலகத்துக்கு ஒரு சாட்சி நீங்க கொடுக்கணும். பாருங்க, இப்ப நான் மரித்து விட்டேன் என்றால் எல்லாரும் என்ன சொல்லுவாங்க? இந்த சிஸ்டர் வந்து தேவராஜ் தான் போயிருக்கிறாங்க. எப்படி? என்னுடைய கிரியை பார்த்து இவங்க வெண் வஸ்திரத்தை அணிந்திருக்கிறார்கள், தேவ சாயலா இருக்கிறார்கள் எப்படின்ற அவர்கள் நான் சாட்சியிட மாட்டேன், நான் தேவராஜ்யத்துக்குள்ள போயிடுவேன். அப்போ இந்த என்னுடைய சரீரத்தை பார்த்து அவர்கள் சாட்சிடுவார்கள். ஆதலால் நாம் ஒரு நாள் அவரோடு வாழ்க்கை இந்த பல நாட்கள் நமக்கு கொடுத்திருக்கிறார். ஆதலால் மற்ற நிறங்கள் போடுது நான் தவறாக குறைவாக பேசவில்லை. ஆனால் நீங்க வெளிப்படுத்துங்க, நான் ஒரு சூரியனை அணிந்து கொண்ட ஒரு ஸ்திரீ. ஹல்லேலூயா. வெளிப்படுத்தல விசேஷத்துல பாருங்க, ஒரு சூரியனை அணிந்து கொள்ள ஸ்திரீக்கு விரோதமாக வலுசர்பம் எழும்பிடுச்சுங்க. அப்படி என்றால் என்ன? ஆவிக்குரிய சபைக்கு விரோதமாக வலு சர்ப்பம் வரும். ஏன்னா அவ ஒரு பிள்ளையை பெற்றெடுத்துக்கிறா, ஆண் பிள்ளையை பெற்றெடுத்திருக்கிறாள். அப்படி என்றால் ஒரு ஆவிக்குரிய வாழ்க்கையை பெற்றெடுக்கிறாள். ஆமே, அந்த ஆவிக்குரிய வாழ்க்கையை எடுக்கும்படி சாத்தான் போராடுறான். அவ என்னதான் சூரியன் அணிந்து கொண்டிருந்தாலும் அவளுக்கு போராட்டங்கள் உண்டு. ஆதலால் சில பேர்கள் அதற்காகவே திகைத்து பயந்து கொண்டிருக்கிறீர்கள். ஒரு முழுமையாக கிறிஸ்துவுக்குள் வந்துவிட்டால் போராட்டம் உண்டு. ஆனால் வலு சர்ப்பத்தை உங்களை ஒண்ணும் செய்ய முடியாது.